சத்திய வாக்கெல்லாம் கொடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு பேர் தான் சிதம்பர ரகசியம். சிதம்பரம்னா என்ன? உலகத்தில் சிதம்பரம் தான் சக்தி வாய்ந்த இடம். அழியா பிளேஸ்மெண்ட்டு வந்து சிதம்பரம்னு சொல்கிறாங்க. அப்போ அழியா பருவம், அழியா நிலை எங்கே இருக்குன்னா நம்ம சிரசு தான். சிரசுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சிதம்பரம்.
சித்தம்பரம்.
ஆமாம், அந்த சிதம்பரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழிவு கிடையாது. அதுதான் சிதம்பர தத்துவம். அதை சொல்லி கொடுப்பது தான் சிதம்பர ரகசியம் அப்படி சொல்கிறாங்க. அப்போ சிதம்பர ரகசியத்தை போய் ஒரு கோவிலில் நான் உங்களுக்கு சிதம்பர ரகசியம் காமிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்குவாங்க. சரி, நாங்கள் ஒரு முறை போனோம். சரி, அப்படி என்னதான் காமிச்சு கொடுக்குறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால், ஆ ஆ ஆ ஏதோ ஒன்று அப்படி திறந்து ஸ்க்ரீனை போட்டு மூடிட்டாங்க.
நம்ம தான் நம்ம தான் இந்த வில்வ வில்வ இலை தானே, தங்கத்தில் வில்வ இலை.
இதான் சிதம்பரம். அடப்பாவீங்களா, இது எங்கே ரகசியம்? இதை தான் நீ திறந்து அப்பப்போ உள்ளே வைக்கிற, அதை திறந்து காட்டுற. அப்போ சாமி என்ன சொல்கிறாருன்னா, ரகசியம் என்பது யாருக்கும் தென்படாத ஒரு பொருள். இப்போ நானே பார்த்தேன்னா கூட அதை உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஒருத்தருக்கு காமிச்சு கொடுக்க முடியாது. அப்போ ரகசியம் என்பது நம்ம பார்த்துக்கிறது தான். அப்போ நீங்கள் நல்ல நிலை மகானோட நிலைக்கு போனீங்கன்னா காமிச்சு கொடுக்கலாம். அதுதான் சிதம்பர ரகசியம். அதனால் அந்த சிதம்பர ரகசியத்தை வாங்கிட்டு வெளியே விடக்கூடாது. அப்படி வெளியே விட்டால் என்ன ஆகும்? தோஷமாயிடும். ரோம ரிஷின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? படித்தது உண்டா ரோம ரிஷி? இவங்க கதைகள் எப்படி வடிச்சிருப்பாங்கன்னா, அவர் உடம்பெல்லாம் ரோமமாக இருக்கும், அவர் ஒரு ஐஜென்டிக் ஃபிகராக இருப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அவர் ரோமபுரி மன்னன். அப்போ ரோமபுரி மன்னனாக இருக்கிறவர் இந்த ஒரு சித்தா நிலையில் இருந்து அவருக்கு ஆற்றல் அதிகரித்து அவர் ஒரு பெரிய ரிஷி. நம்ம அகத்தியர் முனிவர் மாதிரியும் போக ரிஷி மாதிரியும் ரோம ரிஷி பெரிய மகான். அவர்கிட்ட ஜனக மகாராஜா போய் உபதேசம் கேட்குறார். ஜனக மகாராஜா யார்? ஜனகர்.
சீதையோட.
ராமாயணத்தில் சீதையோட தகப்பனார், தந்தை. அவர் போய் உபதேசம் கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, காமிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி காமிச்சு கொடுக்குறாரு. காமிச்சு கொடுத்துட்டு என்ன சொல்கிறாரு? ஜனகரே, நீ வறுமை என்று கேட்டதால் நாம் உனக்கு காமிச்சு கொடுத்தோம். இதை நீ மற்றவர்களுக்கு சொல்லினானால் உன்னை சாபம்தான் இடுவோம் பாரு அப்படின்னு சொல்கிறார். இதை நீ அனாவசியமாக மற்றவனுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா உனக்கு சாபம் போட்டுருவோம்டா அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஜனக மகாராஜாவுக்கு சொல்லி கொடுத்து அவருக்கு ஒரு நிலையை சொல்லி கொடுத்து கட்டுப்பாடை வைக்கிறார். அது போன்ற வித்தை தான் நம்ம வித்தை. அதனால் யாருக்கு சொல்லி கொடுக்கணும், யாருக்கு காமிச்சு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. இதை கொண்டு போய் நம்ம அனாவசியமாக மற்றவங்களுக்கு சொல்லவும் கூடாது, மற்றவங்களுக்கு காமிச்சும் கொடுக்கக்கூடாது. அப்போ யார் பாவத்துக்கு ஆளாகும்?
அவங்க பெரிய ரிஷி மகான் அவங்க இதுக்கு போய் மாட்டிப்போம். எவ்வளோ பாவம் செஞ்சு தான் இந்த பிறவியில் வந்திருக்கோம். அப்போ இந்த மாதிரி மகான்களுடைய பாவம்லாம் வாங்கினோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வெளியே வந்து தெரியாமல் நீங்கள் எவ்வளோ காலம் வேணாலும் சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்துட்டு மறுபடியும் அலட்சியப்படுத்திக்கிட்டு வெளியே போனோம்னா வேலை ஆகாது. அதுதான் சொல்கிறார், அலட்சியம் போல் ஒரு கெட்ட பழக்கம் இல்லைன்னு இவர் சொல்கிறார். யார்? விவேகானந்தர். அலட்சியமாக இருப்பவர்கள் வந்து ஒரு மனிதர்களே இல்லைன்றார். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் அலட்சியம் இருக்கக்கூடாது. ரொம்ப பயம் பக்தி இதெல்லாம் இருக்கணும். அலட்சியம் என்ன பண்ணிட்டோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்தாக போய் முடிஞ்சிடும். அதனால் அலட்சியமாக எந்த ஒரு விஷயத்துலையும் இருக்காதீங்கன்னு சொல்லி சொல்கிறார்.